கோவையில் கைராசி மருத்துவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்த பொதுமக்கள் ஒன்றரை கோடி பணத்துடன் மருத்துவர் தலைமறைவு. கோவை சுங்கம் பகுதியைச் சேர்ந்த சித்தையா சென்னையில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணியாற்றி வந்த இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் கோவை அரசு மருத்துவமனையில் இருதயத்துறை பேராசிரியராகவும் அத்துறையின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்ற சித்தையா அதன் பிறகு கோவையில் மூன்று இடங்களில் தனியாக கிளினிக் வைத்து நடத்தியுள்ளார். இந்நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் பன்னிரண்டு ஆண்டுகளாக அவரிடம் பணியாற்றிய இசிஜி டெக்னீஷியன் விஜயலட்சுமி என்பவரிடம் தனது மனைவி உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வருவதாகவும் வெளிநாட்டில் படித்து வரும் தனது குழந்தைகளின் படிப்பு செலவிற்கு வழியில்லாமல் இருப்பதாக கூறி எட்டு லட்சம் ரூபாய் வாங்கியுள்ளார். அதற்காக பாண்டு பத்திரத்தில் எழுதி கொடுத்ததோடு கையெழுத்திட்ட காசோலையும் கொடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் வாங்கிய பணத்தை தற்பொழுது வரை திருப்பி கொடுக்காமல் இருந்துள்ளார். மேலும் விஜயலட்சுமியின் பேத்தியிடமும் இரண்டு லட்சம் வாங்கியுள்ளார். இது மட்டுமின்றி கைராசி மருத்துவர் என நம்பி சித்தையாவிடம் மருத்துவம் பார்க்க வந்த காங்கேயம், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நோயாளிகளிடம் அவர்களது உறவினர்களிடமோ பத்து லட்சம் வரை இதே காரணங்களை சொல்லி பாண்டு பத்திரம் எழுதி கொடுத்து பணத்தை வாங்கியுள்ளார். இதேபோல் கிளினிக்கிற்கு வருகை தரும் மருந்தக பிரதிநிதிகளிடம் வாங்கிய மருந்துக்கு பணம் கொடுக்காமல் இதே காரணங்களை கூறி பல லட்சங்களை வாங்கி மோசடி செய்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைந்து கடந்த நவம்பர் மாதம் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்த நிலையில் இன்றும் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்தவர்கள் தங்கள் பணத்தை உடனடியாக அவரிடமிருந்து எப்படியாவது பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிரகாஷ் சார், நான் வந்து ஜோதிபுரம் பெரியநாயக்கன்பாளையம் அடுத்த ஜோதிபுரத்தில் வசித்து வருகிறேன். டாக்டர் வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நல்லா ஒரு டாக்டரு. நான் ஒரு மருந்து கம்பெனி வச்சுருக்கேன். அந்த இதில் டாக்டரை நான் வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருந்தேன். டாக்டர் வந்து ரொம்ப நல்லா தன்மையாக பேசக்கூடியவர். பட் அவர் வந்து என்ன பண்ணிட்டார், கொஞ்சம் அவருக்கு தேவையான சமயத்தில் அமௌண்ட்டு கேட்பார். அவர் சிஸ்டருக்கு இல்லை அவங்க அக்காவுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும், கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுங்க, எமர்ஜென்சியாக தேவைப்படுது, நாளை காலையில் வேணும்னு கேட்பார். அதை நம்பி நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மனித ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படின்னு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கொடுத்துட்டேங்க. அது இல்லாமல் வந்து மெடிசன் மட்டுமே சப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு நாலரை லட்சம் ரூபாய்க்கு மெடிசன் சப்ளை பண்ணியிருக்கேன். நான் மட்டும்தான் கொடுத்துருக்குறேன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு எல்லா ஒரு சுச்சுவேஷனில் ஜூலை மாதத்துலேருந்து டாக்டர் வந்து காணாமல் போயிட்டார். அப்போ வந்து பார்க்கும்போது தெரிஞ்சது ஒரு ஒரு எண்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்ன மாதிரி அப்படின்னு. அன்றைக்கி தான் அந்த கூட்டமே நான் பார்த்தேன். ஸோ இன்னும் எது ரெக்க பணம் வாங்கி கொடுத்தா ரொம்ப தாழ்மையாக வேண்டிக்கொள் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பணத்தை அவர் என்ன பண்ணியிருக்காரு? ஏதாவது தகவல் தெரிஞ்சதா இப்போ?
தகவல் வந்து அதுதான், இப்போ மருந்து சப்ளை பண்ணால் மெடிசன் யூஸ் பண்ணிட்டுவார். மெடிசன் யூஸ் பண்ணிட்டு பேமெண்ட்டு கொடுக்குறது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து மருந்து சப்ளை பண்ணியிருக்கேன்.
இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு எண்பத்தஞ்சு பேர்த்திட்ட பணம் வாங்கிட்டே இருந்தீங்கல்ல.
ஆமாங்க, ஆமாம்.